கள்ளமில்லா கள்ளர்குல கதைகள் நூறுடா. வேட்டையாடும் கூட்டமாடா, வேட்டையாடி பாப்போமாடா. ஆட்டம் கூட்டம் வாழ்ந்ததெல்லாம் பத்திரமா காக்கணுண்டா.
உக்கடைத்தேவரை பற்றிய சிறுகுறிப்பு உங்கள் பார்வைக்காக. தஞ்சையில் உள்ள 13 ஜமீன்களை தவிர்த்து மிகவும் பாரம்பரியமாக பல நூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் குடும்பம்தான் உக்கடை ஜமீனாகிய கள்ளர்குல உக்கடைத்தேவர் குடும்பம். உக்கடைத்தேவர் குடும்பம் பற்றிய தகவல்கள் மிக மிக குறைவே. அப்படியே சில தகவல்கள் கிடைத்தாலும் அது தற்காலத்து தகவலாகவே கிடைக்கிறது. அப்படி இருந்த சூழ்நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக முகநூலில் கும்பகோணம் பாபநாசம் வட்டத்திற்குட்பட்ட ஒரு பாரம்பரிய குடும்பத்தின் உக்கடைத்தேவர் குடும்பத்தின் திருமண காணொளி வலம் வந்தது. அந்த காணொளியில் வயது, பாலினம், சாதி, மதம், பணத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு உக்கடைத்தேவர் உள்ளே நுழைந்ததும் அனைவரும் அவர் காலில் விழுந்து வணங்கினார்கள். அது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தையும் அவரை பற்றிய தேடலையும் என்னை உந்தி தள்ளியது. கடந்த ஒரு வருட தேடலில் பாலைவனத்தில் பயணித்த ஒருவனுக்கு ஒரு துளி தண்ணீர் கிடைப்பது போல உக்கடைத்தேவர் குடும்பத்தை பற்றிய வரலாறு கிடைத்தது. அதனை முதன் முதலாக கள்ளர் போர்ப்படை யூடியூப் சேனல் மூலமாக ஆவணப்படுத்துகிறேன். உக்கடைத்தேவரால் ஆளப்பெற்ற உக்கடை எஸ்டேட் சுமார் 6000 ஏக்கர், அதாவது 24 சதுர கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஊரானது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோண வட்டம் பாபநாசத்தில் உள்ளது. உக்கடைத்தேவரின் முன்னோராக கருதப்படுபவர் சாலியா தேவர். இவர் கிபி 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்று ஆவணங்கள் கூறுகிறது. 17ஆம் நூற்றாண்டிற்கு முன்பு இவர்களின் மரபு ஆய்வு செய்தால் அது ஒரு அரச மரபிடம் முடியும் என்பதே எனது உள்ளுணர்வு. அதற்கான காரணமும் உள்ளது. சாலியா தேவருக்கு பின்பு வந்தவர்கள் மத்தியில் வெங்கடாச்சல தேவரை பற்றிய குறிப்புகள் அதிகமாகவே கிடைக்கப்படுகிறது. கிபி 18ஆம் நூற்றாண்டில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதிக்கத்தில் இருந்தபோது கும்பகோணத்தில் கிழக்கிந்திய கம்பெனியின் கருவூலத்தை கொள்ளையடிப்பது, வழிப்பறி செய்வது என வாழ்ந்து வந்தார் ராமலிங்கம். இந்த ராமலிங்கத்தை பிடிப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை கிழக்கிந்திய கம்பெனியால் எடுக்கப்பட்டது. ஆனால் முயற்சிகள் எதுவுமே பயணிக்கவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த வட்டாரத்தில் பெரும் செல்வாக்கோடு படையுடன் இருந்த உக்கடை வெங்கடாச்சல தேவரிடம் கிழக்கிந்திய கம்பெனி உதவி நாடியது. ராமலிங்கத்தை பிடிக்கும் பொறுப்பை வெங்கடாச்சல தேவர் ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய கள்ளர் படையை வைத்து ராமலிங்க படையாட்சியை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். ஆனால் ராமலிங்கம் மறுபடியும் தப்பித்துக் கொள்கிறார். வெங்கடாச்சலத்தேவர் மறுபடியும் பிடித்து அவரை சிறையில் அடைக்கிறார். இதன் மூலமாக கிழக்கிந்திய கம்பெனிக்கும் வெங்கடாச்சல தேவருக்கும் நட்பு ஏற்படுகிறது.
அதே நேரத்தில் கும்பகோணத்தில் ஏழை எளிய மக்களின் வரி செலுத்தவில்லை என்று பெரும்பாலான நிலங்களை பிரிட்டிஷ் அரசு ஏலம் விட்டது. அதனால் பெரும்பாலான ஏழை மக்களின் நிலங்கள் பறிபோகும் சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் வெங்கடாச்சலத்தேவர் ஏலத்தில் வந்த அனைத்து ஏழைகளின் நிலங்களையும் அவரே வாங்கினார். ஏலத்தில் எடுத்த நிலங்களை மீண்டும் அதே ஏழை எளிய மக்களிடமே கொடுத்து அவர்களின் நில உரிமைகளை பாதுகாக்கிறார். உக்கடையில் உள்ள மக்கள் வெங்கடாச்சலத்தேவரை ஏழைகளின் இரட்சகராகவே பார்த்தார்கள் என்று ஆவணங்கள் கூறுகிறது. இவருக்கு பின்பு குறிப்பிடத்தகுந்த நபராக வருபவர் அண்ணாசாமி தேவர். தஞ்சையில் உள்ள ராஜா மிராசுதார் மருத்துவமனையில் கிபி 1893 புறநோயாளிகளுக்காக மருந்தகத்தை ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தஞ்சை ராஜா மிராசுதார் மருத்துவமனைக்கு எண்ணற்ற கொடைகளை அளித்தார். ராணி எலிசபெத் கையால் சர்டிபிகேட் ஆஃப் மெரிட் வாங்கியுள்ளார். டெல்லி தர்பாரில் மரியாதை செய்யப்பட்ட ஒரே மிராசுதாரர் அண்ணாசாமி தேவர் மட்டுமே. மேலும் தன்னுடைய 6 ஏக்கர் எஸ்டேட்டை பொதுமக்களுக்காக முழு விவசாய நிலமாக மாற்றினார். அதன் மூலமாக சில விவசாய சம்பந்தமாக ஆய்வுகளையும் மேற்கொண்டுள்ளார். அப்போதைய விவசாயத்துறை மெட்ராஸ் மாகாணத்தின் இயக்குனர் மன்னார்குடிக்கு வந்தபோது விவசாயம் சம்பந்தமாக பல ஆய்வுகளை கொடுத்துள்ளார் அண்ணாசாமி தேவர் அவர்கள். கிபி 1906ஆம் ஆண்டு தஞ்சையில் நடைபெற்ற விவசாய கண்காட்சியில் உக்கடைத்தேவரின் எஸ்டேட்டில் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பயிர்கள், காய்கறிகள் பல தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை பெற்றது. நோயுற்றவர்களுக்கு மருத்துவம் கிடைக்க பல கொடைகளை அளித்துள்ளார். அதுபோல் ஏழை மக்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் அளித்துள்ளார் என அண்ணாசாமி தேவருக்கு ராவ் பகதூர் பட்டம் ஜெனட் மூலமாக அறிவித்து அதனை வழங்கிய சர் அர்துல் லாலே புகழாரம் சூட்டியுள்ளார். கிபி 1911ஆம் ஆண்டு பொதுமக்களுக்காக அவருடைய சேவையை உணர்ந்து அன்றைய பிரிட்டிஷ் மன்னர் ஐந்தாம் ஜார்ஜ் அவர்கள் அண்ணாசாமி தேவரை அரச பிரதிநிதியாக கௌரவித்தார். தன் வாழ்நாள் இறுதி வரை குடைத்தன்மையில் சற்றும் சளைக்காமல் வாரி வழங்கிய வள்ளலாக வாழ்ந்தார் என்று அன்றைய அரசு புகழாரம் சூட்டியது. ஏழை பங்காளனாகவே வாழ்ந்துள்ளார் என்பதே நிதர்சனம். இப்போது புரியும் ஏன் உக்கடையில் உள்ள மக்கள் உக்கடைத்தேவரின் குடும்பத்தின் மேல் இவ்வளவு பற்றும் பாசத்துடன் உள்ளார்கள் என்று. இந்த அரச மரபை பற்றி தகவல் 250 வருடங்களுக்கு முந்தையது மட்டுமே கிடைத்துள்ளது. சாலியா தேவரின் முன்னோரை கண்டுபிடித்தால் ஒரு மிகப்பெரிய அரச மரபை வெளியே கொண்டு வரலாம். ஏனென்றால் சாலியா என்கிற பெயர் ஒரு பழமையான அரச மரபோடு தொடர்புடைகிறது. மேலும் அவர்களின் முன்னோர்களின் பெயர்கள் வைணவ பெயர்களாகவே உள்ளது.
காத்தலும் அவனே, அழித்தலும் அவனே. உக்கடை தேவர் வரலாறு தொடரும். குறிப்பு: முன்னாள் எம்எல்ஏ அப்பாவு தேவர் உக்கடை தேவர் வம்சாவளியினரே.